Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் உள்ளூர் விடுமுறை நெல்லையப்பர் கோவில் தேர் திருவிழா நடைபெற உள்ளதையொட்டி ஜூலை 8ஆம் தேதி நெல்லை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 8இல் நெல்லைக்கு உள்ளூர் விடுமுறை. நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தையொட்டி நெல்லை மாவட்டத்தில் ஜூலை 8இல் உள்ளூர் விடுமுறை. ஜூலை 8இல் நெல்லை மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக நமக்கு ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதான் அந்த ப்ரெஸ் லிஸ்ட்டு. நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வரும் ஜூலை 8ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்ப காந்திமதி அம்மன் திருக்கோயில் ஆழி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஜூலை 8ஆம் தேதி தேரோட்டம் வந்து இருக்குது. இதையொட்டி அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 8ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு திருநெல்வேலி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு ஜூலை 8ஆம் தேதி விடுமுறை தான், சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கவர்மெண்ட் எய்டட் மெட்ரிகுலேஷன் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அதர் டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான district wise time table, important question, paper presentation video இதெல்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. இப்போ வரைக்கும் நமக்கு நெல்லை மாவட்டத்தில் ஜூலை 8ஆம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.